சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து ஐயப்பன் தாங்கலில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாமக அவசர ஆலோசனை கூட்டம். சென்னை போரூர் அருகே உள்ள ஐயப்பன் தாங்கலில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாமக அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வன்னியர் இளைஞர் சங்கம் சார்பில் மே 11ஆம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் 1 கோடி வன்னிய சொந்தங்கள் கலந்து கொள்வது குறித்து நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாமக செயலாளர் மகேஷ் தலைமை வகித்தார். இதில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாமக தலைவர் நாகராஜ் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநாட்டுக்குழு பொறுப்பாளர் வரதராஜன், பாமக மாநில முன்னாள் துணைத் தலைவர் பட்டு பாண்டியன், காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட பாமக செயலாளர் ஹரிகிருஷ்ணன், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் ANE Dakshinamoorthy, மாவட்ட துணைத் தலைவர் அரவிந்தராஜ், பசுமை தாயகம் மாவட்ட செயலாளர் சந்திரசேகர், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் ராஜவர்மன், ஆலந்தூர் தொகுதி செயலாளர் பூபாலன், மாவட்ட மகளிர் அணி நிர்வாகி மீனாட்சி வடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றியத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளிடம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் கலந்து கொள்வது குறித்து ஆலோசனைகள் கேட்கப்பட்டது. சித்திரை முழுநிலவு மாநாட்டில் இளைஞர்களை அதிக அளவில் அழைத்து வர வேண்டும். வன்னிய சொந்தங்கள் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் அவர்களிடம் சித்திரை முழுநிலவு மாநாட்டின் நோக்கம் குறித்து எடுத்து சொல்லி மாநாட்டிற்கு அழைத்து வர வேண்டும். சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் நெடுஞ்சாலைகளில் உள்ள சுவர்களில் சுவர் விளம்பரங்கள் செய்ய வேண்டும். பட்டி தொட்டி எங்கும் மாநாடு நடைபெறுவது குறித்து விளம்பரம் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. மேலும் குன்றத்தூர் வடக்கு ஒன்றியத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்ட வாகனங்களில் பல ஆயிரக்கணக்கான வன்னிய சொந்தங்களை மாநாட்டிற்கு அழைத்து வருவது என முடிவு எடுக்கப்பட்டது. இதில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, தொகுதி, நகர, ஊராட்சி, கிளை பாமக நிர்வாகிகள், மகளிர் அணி, அனைத்து அணி சார்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஐயா முடிவு பண்ணிட்டார், நமக்கான அதிகாரத்தை நம்மளே எடுத்துக்கணும். நம்ம 50 லட்சம் பேர் மட்டும் மே 11 கூடிட்டோம்னா வன்னியர்கள் இவ்வளவு பேர் கூடிட்டாங்கன்றத மொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்கும். நமக்கு கிடைச்ச அரிய வாய்ப்பு 13 வருஷம் கழிச்சு இப்போ நம்ம இங்க கூடி இருக்கிறதும் அதனாலதான், இப்ப சிறுநம்பர் ஏத போறதும் அதனாலதான், அண்ணன் பேசுறதும் அதனாலதான். எல்லா ஊராட்சில இருந்து எல்லாரும் வரீங்க. அப்போ இந்த மாநாடோட முக்கியத்துவத்தை பாருங்க. இந்த மாநாடு நம்ம 50 லட்சம் பேர் கூட்டிட்டோம்னா இன்னும் பெரிய லெவல்ல எழுச்சி ஆகும். இந்த ஏரியால இந்த வடக்கு மண்டலம், வடக்கு ஒன்றியத்துல எல்லா செவரும் வரும். திமுக தரல எல்லா செவரும் பாட்டாளி செவரும் தான் இருக்கணும். 1000 பேர் எப்படி வருவாங்க? இப்ப இத்தனை நாள் நம்ம எதுவுமே நாடுல போடல வரல. 1000 பேர் வரணும்னா ஒரு ஒரு ஊராட்சியிலும் கிளையிலையும் நீங்க உள்ள போய் வேலை செய்யணும் ஒரு ஒரு ஆளுக்கும். அதே மாதிரி ஐயா சொன்னாரு 5000 ரூபாய் தரேன்னு, வாழ்த்துக்கள். ஐயா மாதிரி 1000 பேர் இந்த ஒன்றியத்தில் இருக்காங்க கொடுக்கறதுக்கு. அவர்களை நம்ம நாடணும். நீங்க போயிட்டு அவங்க வரணும் நீங்க சொன்னாலே அவர்களும் வருவார்கள். உங்களுக்கு நிதி உதவியும் அவர்களே செய்வார்கள். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நீங்க களத்தில் இறங்கணும். ஒரு ஒரு ஊராட்சியாளரும் ஒரு ஒரு கிளையும், அந்த ஊராட்சியுள்ள கிளையும் நீங்க போகணும். அந்த கிளையில போய் கிளை கூட்டம் நடத்தணும். எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு கிளை கூட்டம் நடத்தணும். அதே மாதிரி 1000 பேர் வரதா சொல்லியிருக்காங்க இந்த ஊராட்சியில, வாழ்த்துக்கள். அதுல எல்லாருக்கும் பாராட்டு தான். ஆனா கிளை வாரியா போகணும். கிளை வாரியா போய் இந்த மாதிரி நடக்குது கூட்டம், நம்ம உரிமை நம்மளுக்கு தேவையானது நடக்குதுன்றதை நீங்க பேசணும். நம்ம உரிமையை மீட்டெடுக்கணும், நம்மளுக்கான அங்கீகாரம் வேணும், நம்ம ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்றத நீங்க முடிவெடுத்து ஒரு ஒரு ஊராட்சியிலையும் போயிட்டு ஒரு ஒரு கிளையிலையும் நீங்க பேசணும். எல்லா கிளையிலும் பேசுங்க. பேசுனீங்கன்னா 50 பேர் வர்றது 100 பேர் வருவாங்க.